ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். Ten times better and a thousand times more prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை பத்து அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். W W W uncommon resources dot காமை தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Luke chapter four, verse twenty-five to twenty-seven.
லூக்கா அதிகாரம் நான்கு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை.
But I tell you of a truth.
ஆனால் நான் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன்.
Many widows were in Israel in the day or days of Elijah,
அநேக விதவைகள் எலியாவின் நாட்களில் இஸ்ரவேலில் இருந்தார்கள்.
when the heaven was shut up three years and six months,
வானம் மூன்று வருஷமும் ஆறு மாதமும் அடைக்கப்பட்டிருந்த போது,
when great famine was throughout all the land.
தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது,
But unto none of them
ஆனால் அவர்களில் ஒருவருக்கும்
was Elijah sent,
எலியா அனுப்பப்படவில்லை.
save unto Sarepta, a city of Sidon, unto a woman that was a widow.
சீதோன் நாட்டில் உள்ள சரேப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையிடத்திற்கு அனுப்பப்பட்டான்.
Wow. That text is preaching on its own.
அந்த வாசகம் தானே பிரசங்கிக்கின்றது.
But unto none of them. Many lepers were in Israel
ஆனாலும் அவர்களில் ஒருவருக்கும் அல்ல. இஸ்ரவேலில் அநேக குஷ்டரோகிகள் இருந்தார்கள்.
in the time of Elisha, another prophet.
எலிசாவின் காலத்தில் இன்னும் ஒரு தீர்க்கதரிசி.
And none of them was cleansed except Naaman the Syrian.
ஆயினும் சீரியா தேசனாகிய நாகமேனை அல்லாமல் அவர்களில் வேறு ஒருவனும் சுத்தமாக்கப்படவில்லை.
I want to minister out of a title, God always sends somebody.
நான் ஒரு தலைப்பிலிருந்து பிரசங்கிக்க விரும்புகிறேன். தேவன் எப்போதும் யாரையாவது ஒருவரை அனுப்புவார்.
God always, not sometimes, always sends somebody.
தேவன் எப்போதும், சில நேரங்களில் அல்ல, எப்போதும் யாரையாவது ஒருவரை அனுப்புவார்.
In this year, your breakthrough is linked to the person God is sending so that you can have a breakthrough.
இந்த ஆண்டில் உங்கள் முன்னேற்றம் தேவன் அனுப்பும் நபருடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
Unfortunately, if you fail to discern whom God has sent,
துரதிருஷ்டவசமாக தேவன் யாரை அனுப்பியுள்ளார் என்பதை அறிய தவறினால்
that would equate to you not experiencing a breakthrough.
அது நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை அனுபவிக்கவில்லை என்பதற்கு சமம்.
Let me explain.
நான் விளக்குகிறேன்.
The writer is Luke, he's a doctor.
எழுதியவர் லூக்கா, ஒரு மருத்துவர்.
Just a side note, Christianity is not for foolish people. This is a doctor writing the gospel.
ஒரு சிறிய குறிப்பு, கிறிஸ்துவ மூடர்களுக்குரியதல்ல. இது ஒரு மருத்துவர் எழுதிய சுவிசேஷம்.
Even if you meet Jesus while you are a fool, you'll become a wise man.
நீங்கள் மூடனாய் இருந்தாலும் இயேசுவை சந்தித்தால் ஞானமுள்ளவனாக மாறுவீர்கள்.
In the story found in Luke chapter four,
லூக்கா அதிகாரம் நாலில் காணப்படும் கதையில் இரண்டு தீர்க்கதரிசிகள் குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
there are two prophets mentioned. Two different seasons of life.
வாழ்க்கையின் இரண்டு வெவ்வேறு காலங்கள்.
One is Elijah, one is Elisha, his protege.
ஒருவர் எலியா என்பவர், மற்றொருவர் எலிசா, அவருடைய சீஷன்.
There was a time when there was no rain for three and a half years.
அது மூன்றை வருடங்களாக மழை இல்லாத காலம்.
In the prophetic, three and a half years is a cycle of time.
தீர்க்க தரிசனத்தில் மூன்றை ஆண்டுகள் என்பது ஒரு கால சுழற்சி.
What does that mean?
இதன் பொருள் என்ன?
That means if your problem began at a certain point, usually it takes three and a half years before you see a solution.
அதாவது உங்கள் பிரச்சனை ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் தொடங்கினால் வழக்கமாக நீங்கள் ஒரு தீர்வை காண மூன்றை ஆண்டுகள் ஆகும்.
We'll deal with that later.
அதை பிறகு பார்ப்போம்.
Mm. But a prophet can intercept and change that time for you.
ஆனால் ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்காக அந்த நேரத்தை இடைமறைத்து மாற்ற முடியும்.
So after three and a half years, God is going to send a man called Elijah
மூன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு தேவன் எலியா என்னும் மனுஷனை அனுப்பப் போகிறார்,
to help one widow.
ஒரு விதவைக்கு உதவ.
In Israel, there were thousands of widows,
இஸ்ரவேலில் ஆயிரக்கணக்கான விதவைகள் இருந்தார்கள்.
but only to one was the prophet sent.
ஆனால் ஒருவருக்கே தீர்க்கதரிசி அனுப்பப்பட்டார்.
Ooh, only to one family.
ஒருவருக்கு மட்டுமே. குடும்பமே, ஆயிரத்தில் ஒருவருக்கு மட்டும்.
Thousand to one. What? Did God forget the nine hundred ninety-nine?
என்ன, தேவன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை மறந்தாரோ?
What's happening here?
இங்கே என்ன நடக்கிறது?
God is sending his prophet only to one woman
தேவன் தமது தீர்க்கதரிசியை ஒரே ஒரு ஸ்திரீக்கு அனுப்புகிறார், அவளுடைய முன்னேற்றத்திற்காக.
for her breakthrough. She's a widow.
அவள் ஒரு விதவை.
She's, she's preparing her last meal to die.
அவள் இறப்பதற்காக தனது கடைசி உணவை ஆயத்தம் செய்கிறாள்.
And then a prophet appears.
பின்பு ஒரு தீர்க்கதரிசி தோன்றினார்.
A prophet appearing in your life
உங்கள் வாழ்வில் ஒரு தீர்க்கதரிசி தோன்றுவது
is always a sign that your times are changing,
எப்போதும் உங்கள் காலங்கள் மாறுகின்றன என்பதற்கு அடையாளமாயிருக்கும்.
that your season is changing.
உங்களுடைய காலம் மாறுகிறது.
But the problem is, the prophet will never announce to the widow, I'm a prophet.
ஆனால் பிரச்சனை என்னவென்றால், நான் ஒரு தீர்க்கதரிசி என்று தீர்க்கதரிசி என்றுமே விதவைக்கு அறிவிக்க மாட்டார்.
Elijah never introduced himself.
எலியா தன்னை ஒருபோதும் அறிமுகப்படுத்தவில்லை.
I am a prophet.
நான் ஒரு தீர்க்கதரிசி இல்லை.
No, it was the woman's responsibility
அது பெண்ணின் பொறுப்பு.
To discern this one is the somebody God has sent so that I can have my breakthrough.
பகுத்தறிந்து இவரே என்னுடைய முன்னேற்றத்தை நான் பெற்றுக்கொள்ள தேவன் அனுப்பிய அந்த நபர்.
So if you're still listening,
நீங்க இன்னும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, தேவன் எப்போதும் யாரையாவது ஒருவரை அனுப்புவார்.
God always sends somebody. Somebody. He always sends.
அவர் எப்போதும் அனுப்புவார், எப்போதும்.
Always. There's a man called Naaman in the Old Testament.
பழைய ஏற்பாட்டில் நாகமான் என்று ஒரு மனுஷன் இருந்தான்.
And to no one else who had leprosy in Israel
இஸ்ரவேலில் குஷ்டரோகம் உள்ள வேறு எந்த மனுஷனும் இல்லை.
were they healed.
அவர்கள் குணமடைந்தார்களா?
Only Naaman.
நாயமான் மட்டுமே.
Because he was humble enough to come to Prophet Elisha.
அவர் தீர்க்கதரிசி எலியாவிடம் வரும் அளவுக்கு தாழ்மையாயிருந்தார்.
In this year of unusual breakthroughs, if you're going to encounter your breakthrough,
அசாதாரண முடிவுகளை பெற்றுக்கொள்ளும் இந்த வருடத்தில் உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்க சந்திக்கணும்னா,
if you're going to have a story others don't have,
மற்றவர்களுக்கு இல்லாத சாட்சி உங்களுக்கு இருக்கணும்னா,
you have to be a bit more humble this year than last.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நீங்கள் இன்னும் சற்று தாழ்மையுடன் இருக்க வேண்டும்.
Why do I say that?
நான் ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்,
Second Kings chapter five verse one. God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
Now Naaman, the captain of the host of the king of Syria, was a great man with his master and honorable, because by him the Lord had given deliverance unto Syria. He was also a mighty man of valor, but he was a leper. Keep reading.
தொடர்ந்து வாசியுங்கள்.
Keep reading. And the Syrians had gone out by companies and had brought away captive out of the land of Israel a little maid. Someone say little maid.
சொல்லுங்கள், சிறு பணிப்பெண், Milk mat அல்ல.
Not milkmaid, say little maid. Thank you.
நன்றி.
And she waited on Naaman's wife. And she said unto her mistress, would God my Lord were with the prophet that is in Samaria, for he would recover him of his leprosy. Wow. And one went in and told his Lord, saying, thus and thus said the maid that is of the land of Israel. Now something happened.
இப்பொழுது ஒரு நிகழ்வு நடந்தது.
Verse nine.
வசனம் ஒன்பது.
So Naaman came with his horses, with his chariot, his B M Ws, his Mercedes Benz, and stood at the door of the house of the prophet Elisha. And Elijah, watch this.
எலியா, இதை கவனியுங்கள்.
And Elijah sent a message unto the man.
எலியா அந்த மனுஷனுக்கு ஒரு செய்தியை அனுப்பினார்.
The prophet refused to meet the man.
தீர்க்கதரிசி அந்த மனுஷனை சந்திக்க மறுத்தார்.
He said, I'll send you my protocol.
அவர் சொன்னார், நான் என் ஊழியக்காரனை அனுப்புகிறேன்.
And gave him the instructions as to how to get healed.
குணமடையும் வழிமுறையை அவருக்கு அறிவுறுத்தினார்.
Family, the man was mad.
குடும்பமே,
He was angry.
அவன் எரிச்சல் அடைந்தான்.
He was angry.
அவன் கோபமுற்றான்.
He was tested in his level of humility.
அவர் தமது தாழ்மையின் அளவில் சோதிக்கப்பட்டார்.
And somebody encouraged him.
யாரோ ஒருவர் அவரை திடப்படுத்தினார்.
Look, man, don't be this prideful.
இப்படி பெருமையாக இருக்க வேண்டாம்.
If you know you're going to get healed, just go and do what the prophet said.
நீங்கள் குணமடையப் போகிறீர்கள் என்று அறிந்தால் தீர்க்கதரிசி கூறியதை போய் செய்யுங்கள்.
So Naaman the leper goes and he follows the instruction.
நாகமான் எனும் குஷ்டரோகி போய் சொல்லப்பட்ட அறிவுறுத்தலின்படி செய்தான்.
Dips himself in one of the dirtiest rivers.
அவன் மிகவும் அசுத்தமான ஆறுகளில் ஒன்றில் தன்னை மூழ்கினான்.
Seven times he comes down and up, up and
அவன் ஏழு முறை மூழ்கினான், மேலும் கீழும்.
and he found his skin healed.
அவன் தன் தோல் குணமடைந்ததை கண்டான்.
But that's not the revelation.
ஆனால் அது வெளிப்பாடு அல்ல.
The revelation is Naaman wouldn't have been healed
வெளிப்பாடு, நாயமான் குணமாய் இருக்க மாட்டான்
if it wasn't for a little housemaid inside his house.
அவன் வீட்டிற்குள் அந்த சிறு பணிப்பெண் இல்லாவிட்டால்,
A worker, someone washing pots and pans, tells Naaman's wife, I know how your husband can get healed.
ஒரு வேலையாள், பாத்திரங்களையும் பானைகளையும் கழுவுபவர் நாயமனுடைய மனைவியிடம் சொல்கிறாள், உன்னுடைய கணவன் எப்படி குணமடையலாம் என்று எனக்கு தெரியும்.
Take him to the miracle dome. Sorry, take him to Elisha.
அவரை மிராக்கிள் டோமுக்கு அழைத்துச் செல்லுங்கள். மன்னிக்கவும், அவரை எலிசாவிடம் அழைத்துச் செல்லுங்கள்.
God always sends somebody.
தேவன் எப்போதும் அனுப்புவார் யாரோ ஒருவரை.
Always.
எப்போதும்,
Oh, always. Not sometimes.
எப்போதும், சில நேரங்களில் அல்ல.
Whatever your breakthrough is, whatever your prayer is, whatever your desire is this year, my family, unusual breakthrough is dependent on you and you and you and you and you and you discerning this is the person God has sent so that I can receive unusual breakthroughs.
உங்கள் முன்னேற்றம் எதுவாக இருந்தாலும், உன் ஜெபம் எதுவாயினும், இந்த ஆண்டு உங்கள் வாஞ்சை எதுவாக இருந்தாலும், குடும்பத்தினரே,
God sent somebody.
அசாதாரண முன்னேற்றம் உங்களை சார்ந்தது. நான் அசாதாரண முன்னேற்றங்களை பெறுவதற்கு தேவன் அனுப்பிய மனிதன் இவரே என்று பகுத்தறிய வேண்டும்.
Hey,
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
are you getting this?
இதை பெற்றுக்கொள்ளுங்க.
God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
Do you know John chapter six, verse number twenty-eight?
உங்களுக்கு தெரியுமா, யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
Jesus is confronted by the crowd with this question.
இயேசு இந்த கேள்வியால் ஜனங்களால் எதிர்கொள்ளப்பட்டார்.
What shall we do that we might work the works of God?
தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
They saw the power flowing in the ministry of Jesus.
இயேசுவின் ஊழியத்தில் வல்லமை இருப்பதை அவர்கள் கண்டார்கள்.
So, so anybody will ask this question.
ஆகையால் எனவே இந்த கேள்வியை யாராவது கேட்பார்கள்.
We also want to experience.
இதை நாங்களும் அனுபவிக்க வேண்டும்.
What should we do, Lord?
ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
He didn't say pray.
அவர் ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை.
He didn't say fast.
உபவாசம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை.
He said, this is the work of God.
அவர் இது தேவனுடைய கிரியை என்று சொன்னார்.
Believe on him whom God has sent.
தேவன் அனுப்பியவரை விசுவாசியுங்கள். அன்பாக்சிங் the mind, மனதை திறப்பது ப்ராஃபெட் ஜெரோம் பெர்னாண்டோ எழுதிய புதிய புத்தகம். இயேசுவின் பண பாடத்திட்டம், நீங்களே அடுத்த பிரகாசிக்கும் நட்சத்திரம் என்ற புத்தகங்களில் அதிகம் விற்பனையாகும் எழுத்தாளர். இந்த புத்தகம் மனதை இருபத்தி மூன்று கூறுகளாக பிரிக்கிறது. பல்வேறு வகையான பாடங்களை உள்ளடக்கியது. இது ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக வெளிப்படுத்துகிறது. மனதின் சிக்கலான தன்மைக்கு காரணமான அடிப்படை கொள்கை. பின்வரும் பத்து கவனமாக வடிவமைக்கப்பட்ட அத்தியாயங்களை கொண்ட இந்த புத்தகம் மனம் என்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியை எதிர்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. மனம் ஒரு கயிறு. மனம் எங்கே இருக்கிறது? மனதின் உணவு, தேவனின் மனம், புலனுணர்வு மற்றும் பரிசுத்த ஆவியானவர், பகுத்தறியும் மனம் மற்றும் தேஜாவு, தரிசனம், கனவுகள், எண்ணங்கள் மற்றும் பொருள், கற்பனை, அரண், சிந்தனை மற்றும் தியானம்.
மனதின் கருப்பு பெட்டி, மனம் மற்றும் நினைவு. W W dot time to soar dot org slash mind பார்வையிட்டு உங்கள் பிரதியை வாங்கிக் கொள்ளுங்கள். தெய்வீக ஊழியத்தை பெற மிராக்கல் டோமுக்கு திரண்டு வர பல சர்வதேச பார்வையாளர்களுக்கு இடையில ருமேனியாவில இருந்து வந்திருக்கிற இந்த பெண்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற திறந்த இதயத்தோட வந்திருந்தாங்க.
Where do you come from?
Romania.
Romania, where?
Bucharest.
Bucharest. I have not been to Romania. Now, in the spirit, I'm going.
Prophet Jerome ஒரு உண்மையான தீர்க்கதரிசியால மட்டுமே முடியிற விதத்துல அவங்க ஆவிக்குள்ள பேச தொடங்கினாரு. அவங்க விசுவாசத்தை வளர்த்து அவங்கள ரட்சிப்புக்கு தயார் பண்ணாரு.
Just to let you know, I'm in Bucharest. I am standing in front of, it's like a legal building. The best way I can explain it, stairs, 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 stairs.
හොඳම දේ තමයි
படிகள் படிகள் படிகளா இருக்குமா?
ஆமா.
Huh? This is a legal building. It's like all the lawyers are going there. I am standing there. I go a few meters down. This is like a long stair thing.
දිග පඩිපෙළ ගොඩක්
யா.
தெய்வீகமான துல்லியத்தோட ஆண்டவருக்கும் அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மைகளை வெளிப்படுத்தினாரு. அது அவங்களுடைய இருதயத்தை உயர்த்தி அவங்களுக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வந்தது.
And you go in, security, it's like an embassy building.
ලොකු දොරවල් තියෙනවා.
ஆமா ஆமா prophet.
I go in, and then I see lawyers, just
ஆமா.
ඊට
lawyers running all
எங்க பார்த்தாலும் வழக்கறிஞர்களா
පස්සේ නීතිඥ
over the place.
இருக்காங்க.
What's that building?
නීතිඥ ඉදිරියේ මොකද වෙන්නේ?
அது ஆஃபீஸ் பில்டிங். சட்டம் சம்பந்தமான விஷயங்களை செய்வாங்க. ஆமா
ලෝ
You know this place.
தெரியும். ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் வேலை செய்யறோம்.
There, in that location, where I just showed you.
ஆமா ஆமா ஆமா
Wow.
ஊக்கம் மற்றும் சத்தியத்தை சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொன்னாரு. தேவ மனிதன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
As I come out of the building, right rows of offices.
பில்டிங்கை விட்டு வெளியே வந்ததும் வரிசையா அலுவலகம் இருந்துச்சு.
These are big buildings like a financial capital.
ஆமா ஆமா ஆமா.
ஃபைனான்சியல் கேபிட்டல் மாதிரி.
And I'm going straight one hundred
S S.
அப்படியே கடந்து
meters down. It
දිගින් දිගට යනකොට
போகும்போது
looks like one of these places in America. I see the Lord prospering you there.
මේ
அதை தொடர்ந்து ப்ராஃபட் ஜெரோம் அவங்கள ஒருத்தர் எதிர்கொள்ற ஆரோக்கிய சவால்களை பத்தி பேசினார். அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி அவர் கொடுத்த தீர்க்க தரிசனங்களை முழு மனசோட நம்பினதும் அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்தது.
So was everything I said true?
ஆமா prophet.
To what you know as the landscape and
S
Yes, Prophet.
geography.
Yes.
I've never been to your office, but see how much God loves you.
Wow
If I can go to your office now, I can give you a promotion also.
S.
ஆமென். நான் உங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
In the name of Jesus. God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
Your breakthrough
உங்களுடைய முன்னேற்றம்
is dependent on the favor of man.
மனுஷருடைய தயவில் சார்ந்திருக்கிறது.
Somebody is coming into your life this year
இந்த வருடம் யாரோ ஒருவர் உங்கள் வாழ்க்கைக்கு வருகிறார்.
that will open that door that you can never open for yourself.
உங்களுக்காக ஒருபோதும் திறக்க முடியாத அந்த கதவை அது திறக்கும்.
Receive it, receive it, receive it, receive it.
அதை பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள்.
God always sends somebody.
கர்த்தர் எப்போதும் யாரையாவது ஒருவரை அனுப்புவார்.
When you're backed up against a wall,
நீங்கள் ஒரு சுவரில் பின்னோக்கி நிற்கும் போது, நீங்கள் ஒரு மூலையில் இருக்கும்போது, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது,
when you're in a corner, when you're depressed, when you don't know what next step to take, God always sends somebody.
அடுத்து எந்த படி எடுத்து வைக்கணும்னு தெரியாத போது தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
In life, you will meet three types of people.
வாழ்க்கையில் மூன்று வகையான மனுஷரை நீங்க சந்திப்பீங்க.
The people God sends.
தேவன் அனுப்பும் ஜனங்கள்.
Number two, the people God has kept.
இரண்டாவது, தேவன் வைத்திருக்கும் ஜனங்கள்.
That's another level.
அது அடுத்த நிலை.
God has kept people in our life.
தேவன் நம் வாழ்வில் ஜனங்களை வைத்திருக்கிறார்.
So that once you have a breakthrough, you keep going through, that you don't have another breakthrough.
நீங்கள் ஒரு முன்னேற்றம் அடைந்த பின் இன்னொரு முன்னேற்றம் வேண்டியதில்லை. நீங்கள் தொடர்ந்து செல்லலாம்.
After you've broken through, then you go through, you walk through, you see through, you sail through. You don't need another breakthrough. You just need one breakthrough.
நீங்கள் முறியடித்த பிறகு நீங்கள் பயணம் செய்வீர்கள். நீங்கள் மற்றொரு முன்னேற்றத்தை தேட வேண்டியதில்லை.
Are you following this?
நான் சொல்வது புரிகிறதா?
But for your breakthrough this year,
இந்த வருடம் உங்கள் முன்னேற்றத்திற்கு
there's a somebody God is sending.
யாரோ ஒருவர் இருக்கிறார். தேவன் அனுப்புகிறார்.
<laughs> There's a somebody God is sending.
யாரோ ஒருவர் இருக்கிறார், தேவன் அனுப்புகிறார்.
The people God sends, the people God has kept with you,
தேவன் அனுப்பும் ஜனங்கள், தேவன் உங்களுடன் வைத்திருக்கும் ஜனங்கள்.
and third, the people God removes from you.
மூன்றாவதாக, தேவன் உங்களிடமிருந்து நீக்கும் ஜனங்கள்.
Your breakthrough is not just determined by the ones He sends,
உங்கள் முன்னேற்றம் அவர் அனுப்புபவர்களால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை,
but it's dependent on the one He removes also.
ஆனால் அது அவர் நீக்குபவர்களையும் சார்ந்துள்ளது.
In Acts chapter twelve, verse number six, and when Herod would have brought him forth,
அப்போஸ்தலர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் ஆறு. ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி ராத்திரியிலே
the same night, Peter was sleeping between two congregants.
பேதுரு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டு இருந்தான்.
And the keepers before the door kept the prison.
காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்துக் கொண்டிருந்தார்கள்.
And behold, an angel of the Lord came,
இதோ கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து
and a light shined in the prison.
சிறையில் வெளிச்சம் பிரகாசித்தது.
And he smote Peter on the side, raised him up, arise quickly.
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி அவனை எழுப்பினான். சீக்கிரமா எழுந்திரு.
And his chains fell off.
உடனே சங்கிலிகள் அவன் கையில் இருந்து விழுந்தது.
God always sends.
தேவன் எப்போதும் அனுப்புவார்.
In Acts chapter nine, the Bible says that a man called Paul had an encounter with Jesus.
அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் வேதம் சொல்கிறது, Pavul என்னும் மனுஷன் இயேசுவை சந்தித்தான்.
He went blind after his encounter,
அவன் அந்த சந்திப்புக்கு பிறகு பார்வையற்றவனாக ஆனான்.
fell from his beast.
அவன் தரையிலே விழுந்தான்.
A light shone and he encountered Jesus.
ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் இயேசுவை சந்தித்தான்.
After that encounter, he has to be led like a blind man.
அந்த சந்திப்பிற்கு பிறகு அவனை ஒரு குருடனை போல கூட்டிக் கொண்டு போனார்கள்.
He's in a particular house.
அவன் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் இருந்தான்.
He's waiting for the next move.
அடுத்த நகர்வுக்காக அவன் காத்திருக்கிறான்.
He doesn't know what to do.
அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
His eyes are now blind.
அவன் கண்கள் குருடாக இருக்கின்றன.
He has met Jesus.
அவன் இயேசுவை சந்தித்தான்.
And while he's waiting,
அவன் காத்திருக்கையில் வேதாகமம் கூறுகிறது, தமஸ்குவிலே ஒரு சீஷன் இருந்தான், அனனியா என்னும் பேருள்ள அவனுக்கு
The Bible says, there was a certain disciple in Damascus called Ananias. And to him said the Lord in a vision,
கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார்.
Behold, I am here, Lord.
ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான்.
And the Lord said unto him, Arise, go into the street which is called Straight, and inquire in the house of Judas for one called Saul.
கர்த்தர் அவனை நோக்கி, எழுந்திரு, தெருவுக்கு போய் நேர்த்தெருவு எனப்பட்ட யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான்.
For behold, he prays. Family, are you following me?
குடும்பத்தினரை கேட்கிறீங்களா?
And had seen in a vision a man named Ananias coming in and putting his hand on him that he might receive his sight.
அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார்.
Hey. Verse number thirteen.
வசனம் பதிமூணு.
And Ananias answered, Lord, I have heard by many of this man how much evil he hath done to thy saints at Jerusalem.
அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
And here he hath authority from the chief priest to bind all that call on thy name.
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான்.
My God, but the Lord said to him, Go thy way, for he is a chosen vessel unto me.
அதற்கு கர்த்தர், நீ போ, நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
Family, what happened was Ananias is given instruction by the Lord,
குடும்பத்தினரே, என்ன நடந்தது என்றால் அனனியாவுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார்.
given the house address, the name of the man inside the house, what he is doing, what he is praying about.
வீட்டின் முகவரியை கொடுத்தார். வீட்டினுள் இருந்தவரின் பெயர், அவர் என்ன செய்கிறார், அவர் எதை பற்றி ஜெபிக்கிறார்.
And he sends Ananias,
அவர் அனனியாவை அனுப்பினார்.
a simple disciple,
ஒரு எளிய சீஷர்,
to raise the man who wrote eighty percent of the Bible.
வேதத்தை எண்பது சதவிகிதம் எழுதிய மனிதனை எழுப்புவதற்கு
A small man goes to this man and lays hands on him, and his blindness leaves.
ஒரு சிறிய மனிதன் இந்த மனிதனிடம் செல்கிறான். அவன் மேல் கைகளை வைக்கிறான். அவனது குருடு நீங்கியது.
Paul accepted Christ,
Pavul கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்.
filled with the Holy Spirit, wrote eighty percent of the New Testament,
பரிசுத்த ஆவினால் நிரப்ப பெற்றார். புதிய ஏற்பாட்டின் எண்பது சதவீதம் எழுதினார்.
and God sent a man called Ananias.
தேவன் அனனியா என்ற ஒரு மனிதனை அனுப்பினார்.
Family, God always sends somebody.
குடும்பத்தினரே, தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
That is the year of unusual breakthrough.
அது அசாதாரணமான முடிவுகளை பெற்றுக்கொள்ளும் வருடம்.
That's how your breakthrough is going to take place this year.
இந்த வருடம் உங்கள் முன்னேற்றம் அப்படியே நிகழும்.
This is the word of the Lord today.
இது கர்த்தருடைய இன்றைய வார்த்தை. இயேசு தாம் எப்படி அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஒருபோதும் திட்டமிடவில்லை.
Jesus never planned his. You know why?
ஏனென்று தெரியுமா?
Because God also knows.
ஏனெனில் தேவனும் அறிந்திருந்தார்.
God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
So when the man was on the cross, whom did God send?
ஆகையால் அவர் சிலுவையில் இருந்தபோது தேவன் யாரை அனுப்பினார்?
Joseph, a rich man.
யோசேப்பு, ஒரு ஐஸ்வர்யவான்.
May God send you a rich man.
தேவன் உங்களுக்கு ஒரு ஐஸ்வர்யவானை அனுப்புவாராக.
<laughs> But I know what you're asking.
நீங்க கேட்கறது புரியுது.
Robert, what if I'm that rich man?
prophet, நான் அந்த ஐஸ்வர்யவானாக இருந்தால் என்ன செய்வேன்?
Send yourself some money.
உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் பணம் அனுப்பிக்கோங்க.
Hey, The man went to Pilate.
அந்த மனிதன் பிலாத்துவினிடத்தில் சென்றான்.
He had political power.
அவன் அரசியல் அதிகாரத்தை பெற்றிருந்தான்.
And said to Pilate, I want the body of Jesus.
பிலாத்துவிடம் கூறினான், இயேசுவின் சரீரம் எனக்கு வேண்டும் என்று.
Jesus is not planning all of this.
இயேசு இவை அனைத்தும் திட்டமிடவில்லை.
He knew somebody is going to come.
அவர் அறிந்திருந்தார், யாரோ ஒருவர் வரப்போகிறார்.
Glory to God.
தேவனுக்கு மகிமை.
Then the tomb was prepared.
பின்பு கல்லறை ஆயத்தமாக்கப்பட்டது.
Tomb sealed.
கல்லறை மூடப்பட்டது.
God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
What about his birth?
அவர் பிறந்தபோது என்ன ஆயிற்று?
When Jesus was born, they may have wondered, where is the money to help Jesus grow up?
இயேசு பிறந்தபோது இயேசு வளர பணம் எங்கே இருந்து வரும் என்று அவர்கள் யோசித்திருக்கலாம்.
How are we going to take care of the Son of God?
தேவகுமாரனை நாம் எவ்வாறு பராமரிப்போம்?
How are we going to do it?
நாம் இதை எவ்வாறு செய்வோம்?
Mary would have wondered, I'm young.
மரியாள் இளமையானவர்.
Joseph would have wondered, man, I'm also just, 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 just climbing in life.
யோசேப்பு இப்போதுதான் நானும் முன்னேறுகிறேன் என்று எண்ணியிருப்பார்.
Where are we going to get the money to take care of Jesus?
இயேசுவை வளர்க்க பணத்தை நாம் எங்கிருந்து பெறுவோம்?
And then they hear a, a knock.
பின்பு அவர்கள் ஒரு தட்டுதலை கேட்டார்கள்.
They see king coming with gifts.
அவர்கள் ராஜாக்களை கண்டார்கள் பரிசுகளுடன் வருகிறதை.
The first gift they see
அவர்கள் பார்த்த முதல் பரிசு Thangam.
is gold. God always,
தேவன் எப்போதும்
always, always sends somebody.
எப்போதும் எப்போதும் யாரையாவது அனுப்புவார்.
Then they saw the second gift, frankincense.
பின்பு அவர்கள் இரண்டாம் பரிசை கண்டார்கள், தூபவர்க்கம்.
Then they see another gift, myrrh.
பின்பு அவர்கள் மற்றொரு பரிசை கண்டார்கள், வெள்ளை போளம்.
Myrrh was used for burial.
வெள்ளை போளம் அடக்கம் செய்வதற்காக பயன்படுத்துவது.
So the three gifts,
ஆகையால் அந்த மூன்று பரிசுகள்,
the gold was for his birth.
தங்கம் அவருடைய பிறப்புக்காக,
The frankincense was for his thirty-three and a half years.
தூபவர்க்கம் அவருடைய முப்பத்து மூன்றரை வருடத்திற்காக, வெள்ளை போளம் அவரை அடக்கம் செய்வதற்காக.
And the myrrh was for his burial. So at his birth, God made sure to send somebody with the resources to take care of Jesus from the day he is born till the day he died.
அவர் பிறந்தபோது தேவன் யாரையாவது ஒருவரை அனுப்புவதை உறுதி செய்தார், வளங்களுடன் இயேசுவை கவனித்துக் கொள்ள. அவர் பிறந்த நாள் முதல் அவர் மரிக்கும் நாள் வரை
God always sends somebody.
தேவன் எப்போதும் யாரையாவது ஒருவரை அனுப்புவார்.
மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி, உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். Ten times better and a thousand times more. Prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை பத்து அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியும்.
நான் ஒரு தினக்கூலியா வேலை செய்யறேன்.
ஆஹா, தேயிலையா?
தேயிலை பறிக்கிறேன். நாலு வருஷமா நடமாட முடியாம உட்கார்ந்து தான் இருந்தேன்.
I know in my spirit someone is going to cooperate with God's plan today. I'm inviting you. Let's cooperate with God's plan.
என்னோட பேரு எஸ் வள்ளியம்மா. நான் பொக்காவாலால இருந்து வந்திருக்கேன். பேராதனிய ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ஆபரேஷன் நடந்தது. அதுக்கப்புறமா என்னால சுத்தமா நடமாடவே முடியல. ஒரு கைத்தடி இல்லைன்னா என்னால நடக்கவே முடியாது. மத்தவங்க உதவி இல்லாம என்னால எங்கேயும் நடக்கவே முடியாது. என் கிராமத்துல இருந்த ஒருத்தர் இந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. இங்க வரணும்னு நான் எவ்வளவோ நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னால இங்க வரவே முடியல. திடீர்னு ஒரு நாள் இங்க வந்தே ஆகணும்னு என் மனசுல தோணுச்சு. அதனால தான் வந்தேன். என்னோட இந்த நிலைமையினால என்னடா இது வாழ்க்கைன்னு எப்பவும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தைய தூக்க முடியல, எனக்கு பிடிச்ச எதையும் என்னால சமைச்சு சாப்பிட முடியல, பாத்ரூம்ல கூட என்னால உட்கார முடியல, என்னால குளிக்க முடியல, என்னோட துணிமணிகளை துவைச்சுக்க முடியல, எனக்கு தேவையானதை என்னால செஞ்சுக்க முடியலன்னா நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு எனக்கு தோணும்.
You know, family, I want you to look at this mother.
இந்த அம்மாவை பாருங்க.
Look at the tears in her eyes.
இவங்க கண்கள்ல இருந்து வர கண்ணீரை பாருங்க.
Look at the tears in her eyes.
இந்த கண்ணீரை நல்லா பாருங்க.
We praise God for the power of the cross, for the power of his resurrection,
ஆண்டவர் உயிர் தெழுந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
for the plan of God that's going to be activated in all of their life.
இவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய திட்டம் செயல்பட போறதுக்காக ஸ்தோத்திரம்.
என் கர்ப்பத்துல இருக்கிற என்னோட சொந்த குழந்தை என்கிட்ட பேசுனது மாதிரி நான் உணர்ந்தேன். ஒரு பேரானந்தத்தை உணர முடிஞ்சது. அவரு என்னோட காலையும் தலையும் தொட்டு ஜெபிச்சதுக்கு அப்புறமா என் உடம்பெல்லாம் ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. அவரு என்னோட தலை மேல கை வச்சு ஜெபிச்சதுக்கு அப்புறமா
Hallelujah. ස්වාමීන් වහන්සේට අපි ප්‍රශංසා කරමු.
நான் என்னையும் அறியாம அழ ஆரம்பிச்சேன்.
Standing. What is what, what happened to Mama?
அம்மா, நீங்க இங்க வந்ததும் அழ ஆரம்பிச்சீங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு?
இங்க வர்றதுக்கு முன்னாடி என்னால மூச்சு விட முடியல, சாப்பிட முடியல, வாயெல்லாம் புண்ணா இருந்தது, கால்ல சுத்தமா பலனே இல்ல, ஒரு ரெண்டடி கூட எடுத்து வைக்க முடியாது.
ம்,
ஆனா இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க ஓடி வந்ததை நான் பார்த்தனே.
இதுக்கப்புறம் எனக்கு இனிமே கைத்தடியே தேவையில்லை. யாருடைய உதவியும் இல்லாம இப்ப என்னால நல்லா நடக்க முடியுது.
ஓடவும் முடியுதா?
ஆமா, நான் நிக்காம ஓடிக்கிட்டே இருந்தேன்.
ஹல்லேலூயா.
நிக்கவே இல்லை.
ஆ, இப்ப நாலு வருஷத்துக்கு அப்புறம் எந்த ஒரு வேதனையும் இல்லாம இருக்கீங்கல்ல?
ஆமா, கைத்தடி இல்லாம நடக்க முடியுது.
வாவ்.
நான் இந்த இடத்துக்கு இப்பதான் முதல் முறையா வந்திருக்கேன். இயேசுவோட கிருபையால நான் இப்போ பரிபூரணமா சுகமாயிட்டேன். என் ரெண்டு கால்களுக்கும் அவரு முழு சுகத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் என்னோட பேர குழந்தைகளை என்னால நல்லா கவனிச்சுக்க முடியும். என் பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்க முடியும். ஆண்டவர் சக்தி கொடுத்திருக்காரு. நான் கண்டிப்பா இங்க திரும்ப வருவேன்.
ஆமென்.
இன்னும் ஒரு சில தடவை நான் இங்க வந்தேன்னா என்னோட பொண்ணுக்கும் அவ குழந்தைங்களுக்கும் ஆதரவு கொடுக்கற அளவுக்கு எனக்கு பலன் கிடைக்கும்னு நான் நம்புறேன். நாங்க ஏழ்மையான நிலையில தான் இருக்கோம். ஆனா நிச்சயமா என்னால அதை செய்ய முடியும். ஆண்டவர் அதுக்கு உதவி செய்வாரு.
வாவ்.
நான் வேற மதத்தை சேர்ந்தவ, அதோட பெருசா படிக்கவும் இல்ல. நாங்க ஏழ்மையான நிலைமையில இருக்கோம். என்னோட நோயிலிருந்து யார் எனக்கு சுகம் கொடுத்தாரோ அவரை பின்தொடர்றதான் சரின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து சுகம் அடையலாம். ஆண்டவர் இயேசுவை விசுவாசியுங்க.
ப்ராஃபட் ஜெரோம் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. இந்த அழகான நோக்கம் எங்கள் P J F M பங்குதாரர்களை தாராளமான மனப்பான்மையால் மட்டுமே உயிர்ப்பிக்க முடியும். அவர்கள் இரக்கத்தை செயலாக மாற்றுகிறார்கள். நாம் ஒன்றாக சேர்ந்து பலருக்கு இந்த நோக்கத்தை நம்பிக்கையாக மாற்ற முடியும். ஒவ்வொரு புன்னகையும், குணப்படுத்துதலின் ஒவ்வொரு கதையும், ஒவ்வொரு மாற்றப்பட்டவரின் வாழ்க்கையும் உங்களது நன்கொடையாலே சாத்தியமானது. நாம் ஒன்றிணைந்து இந்த நோக்கத்திற்கு உயிர் கொடுத்து இன்னும் பல அற்புதங்களை காணலாம். நாடு முழுக்க ஆயிரக்கணக்கானோரின் முகங்களில் புன்னகையை கொண்டு வந்துள்ளார்கள். நம்பிக்கை கொடுத்து வாழ்க்கையை மாற்றும் இந்த திட்டத்தில் பங்கு பெறுங்கள். எங்கள் தீர்க்கதரிசி ஜெரோம் பெர்னாண்டோ மினிஸ்ட்ரீஸின் அறக்கட்டளையை ஆதரிக்க விரும்புகிறவர்களாக இருந்தால் W W W dot prophet Jerome dot com forward slash double ஏவை பார்வையிடவும்.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமா உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை ஆறு மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.